இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே உள்ள முத்தாலாபுரம் கோட்டூர் பகுதியை சேர்ந்தவர் பாலமுருகன். இவர் சிங்கப்பூரில் எலக்ட்ரீசியனாக வேலை பார்த்து வந்துள்ளார். பிகாம் பட்டதாரியான இவருக்கும் தூத்துக்குடியை சேர்ந்த MA BEd பட்டதாரியான சந்தன மாரியம்மாள் என்பவருக்கும் கடந்த 2017ஆம் ஆண்டு திருமணம் நடந்துள்ளது. இந்த பெண்ணுக்கு வயது 32. இவர்களுடைய திருமணம் முடிந்ததை தொடர்ந்து பாலமுருகன் மனைவியை சிங்கப்பூருக்கு அழைத்து சென்றுள்ளார். இந்த நிலைமையில்தான் 6 மாதங்களுக்கு முன்பு மீண்டும் சிங்கப்பூரிலிருந்து வந்த சந்தனமாரியம்மாள் தூத்துக்குடியில் வசிக்கத் தொடங்கினார். பாலமுருகன் சிங்கப்பூரில் வேலை பார்த்து 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் அனுப்பி வைத்துள்ளார். மேலும் 50 பவுன் நகையும் செய்து கொடுத்துள்ளார். அந்த பணத்தில் கடந்த 2018ஆம் ஆண்டு தூத்துக்குடி கிருபை நகரில் சந்தனமாரியம்மாள் தன்னுடைய பெயரில் ஒரு இடத்தை வாங்கி அதில் வீடு கட்டி குடியிருந்து வந்துள்ளார். இவர்களுக்கு 5 வயதில் ஒரு ஆண் குழந்தையும் இருக்கிறது. இதற்கிடையில் சந்தனமாரியம்மாள் இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு பல ஆண் நண்பர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டுள்ளார். கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பு பாலமுருகன் வெளிநாட்டு வேலையை விட்டுவிட்டு சொந்த ஊருக்கு வந்துள்ளார். அவருக்கு அப்போது உடல்நிலை சரியில்லாததால் மருத்துவ செலவுக்கு பணம் தேவைப்பட்டதால் வெளிநாட்டிலிருந்து அனுப்பிய பணம் மற்றும் நகைகளை என்ன செய்தாய் என்று மனைவியிடம் கேட்டுள்ளார். அதற்கு சந்தனமாரியம்மாள் உரிய பதிலளிக்காமல் நகையையும் பணத்தையும் கொடுக்க மறுத்துள்ளார். மேலும் சந்தனமாரியம்மாள் இன்ஸ்டாகிராமில் பல ஆண் நண்பர்களுடன் தொடர்பில் இருந்ததை அறிந்த பாலமுருகன் மனைவியை கண்டித்துள்ளார். இதனால் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கடந்த 6 மாதங்களாக இவர்கள் பிரிந்துதான் வாழ்ந்து வருகிறார்கள். சந்தனமாரியம்மாள் ஏற்கனவே தன்னுடைய தாய் மாமாவான காளிமுத்து என்பவரிடம் இதேபோன்று நகைகளை வாங்கி ஏமாற்றியதாக சொல்லப்படுகிறது. இதனால் அவர்களுக்குள் தகராறும் ஏற்பட்டது. அப்போது சந்தனமாரியம்மாளின் தம்பி தாய் மாமாவான காளிமுத்துவை அரிவாளால் வெட்டிய வழக்கு தூத்துக்குடி தென்பாகம் காவல் நிலையத்தில் நடந்து வருகிறது. இந்த நிலைமையில்தான் ஓரிரு தினங்களுக்கு முன்பு இரவு 7 மணி அளவில் கிருபை நகரில் இருந்து மொபட்டில் வந்த சந்தனமாரியம்மாளை கணேச நகர் பகுதி சுகாதார நிலையம் அருகே மறைந்திருந்த பாலமுருகன் மற்றும் காளிமுத்து ஆகியோர் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் கழுத்து உள்ளிட்ட பகுதிகளில் கொடூரமாக வெட்டி கொலை செய்தனர். இதனையடுத்து 2 பேரும் தூத்துக்குடி தென்பாகம் போலீசில் சரணடைந்தனர். மனைவியை வெட்டும்போது பாலமுருகனுக்கு கையில் காயம் ஏற்பட்டதால் போலீசார் அவரை தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இது தொடர்பாக தென்பாகம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.